நரேஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கறிக்கடையில் வேலை செய்கிறார், இறைச்சி கடையில். அதே ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு இருபத்தி நாலு வயது பெண் ஒன்று, அவங்க வந்து அதே ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவங்க, ஒரு துணிக்கடையில் வேலை செய்கிறாங்க. அப்போது என்ன ஆகுது, ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, ஒரே ஸ்டேட்காரங்க அப்படின்னால பழக ஆரம்பிக்கிறாங்க. பழக ஆரம்பித்து ரெண்டு பேரும் வந்து லிவிங் டுகெதர், ஒன்றாக சேர்ந்து வாழ்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளாக லிவிங் டுகெதராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் வந்து ஜார்க்கண்டில் உள்ள ஊருக்கு போகிறார், சொந்த ஊருக்கு. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க பெற்றோர்கள் வந்து நல்ல வசதியான இடத்துல பெண் பார்த்து இவருக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. திருமணமான தன் மனைவியோட இவர் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார். கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி இங்கே வந்துடுறாரு. இங்கே வந்துட்டு இந்த பெண் கூட மீண்டும் லிவிங் டுகெதராக வாழ்கிறாரு. ஒரு காட்டு பகுதியில் கொண்டு போய் ஆட்டோவை அனுப்பிச்சி விட்றான். அனுப்பிச்சி விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நல்ல விதமாக பேசி, அந்த பொண்ணு இல்லை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகல, எங்கள் வீட்டுக்கு போகலாம்ப்பா அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி தொல்லை பண்ணதை அதை ஆசை காட்டி அந்த பொண்ணு கூட உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கிறான். சந்தோஷமாக இருக்கையில் இருந்து முடிஞ்ச உடனே அந்த பெண்ணை அது போட்டிருக்க துப்பட்டையால் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிடுறான். அந்த பொண்ணு இறந்து போனதுக்கப்புறம் அதை வந்து துண்டு துண்டாக கிட்டத்தட்ட ஐம்பது துண்டுகளாக வெட்டுறான். டெய்லி நள்ளிரவில் ஒரு மணி ரெண்டு மணிக்கு கிளம்பி அருகில் இருக்க காட்டுக்கு போகிறான். போகையில் ஒரு துண்டு அந்த அவனோட காதலியை கொலை பண்ணார் இல்லையா, ஒரு துண்டை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க காட்டு நாய்களுக்கு போட்டுருது. திரும்பி வந்துடுது. அப்புறம் அடுத்த நாள் போகுது, இதே மாதிரி ஒரு துண்டு எடுத்துகிட்டு போய் போட்டுருது. இப்படியே போட்டு போட்டு அந்த மொத்த இதையும் காலி பண்ணிடுறான். ஒரு நாய் வந்து ஒரு பெண்ணோட கையை தூக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுது. என்னடா இது, இப்போ ஒரு பெண்ணோட கையை தூக்கிட்டு ஓடுதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்கள் எல்லாம் சேர்ந்து அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரித்து லோக்கல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ரிட்டையர்டு ஏசிபி ராஜாராம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சென்னையில் நடந்த, அதாவது ஜார்க்கண்டிலிருந்து வேலைக்கு வந்திருந்த ஒரு தொழிலாளி துண்டு துண்டா வெட்டி கொல்லப்பட்டதா ஒரு சம்பவம் கேள்விப்பட்டேன் சார். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ம் அதாவது சென்னை அண்ணா நகரில் நரேஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கறிக்கடையில் வேலை செய்கிறார், இறைச்சி கடையில். அவருக்கு டெய்லி சம்பளம் வந்து ஆயிரம் ரூபாய். அவருக்கு சொந்த ஊர் வந்து ஜார்க்கண்ட் மாநிலம். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ராஞ்சி, அதுக்கு பக்கத்தில் உள்ள ஜோர்டாக் அப்படிங்கிறது அவரோட கிராமம். அங்கேருந்து வந்து இங்கே வேலை செஞ்சிட்ருக்காரு. அவர் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ அதே ஜார்க்கண்டை சேர்ந்த இவருக்கு வயசு இருபத்தஞ்சி, ஒரு இருபத்தி நாலு வயது பெண் ஒன்று, அவங்க வந்து அதே ஜா ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்தவங்க, ஒரு துணிக்கடையில் வேலை செய்கிறாங்க.
அவங்களுக்கு மாத சம்பளம் ஒரு எட்டாயிரம் அந்த மாதிரி. அப்போது என்ன ஆகுது, ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, ஒரே ஸ்டேட்காரங்க அப்படின்னால பழக ஆரம்பிக்கிறாங்க. பழக ஆரம்பித்து ரெண்டு பேரும் வந்து லிவிங் டுகெதர், ஒன்றாக சேர்ந்து வாழ்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுற வாழணும்னு ஒரு முடிவுக்கு வந்து வாடகைக்கு வீடு எடுக்கிறாங்க. கணவன் மனைவின்னு சொல்லி வாடகைக்கு வீடு எடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளாக லிவிங் டுகெதராக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த நரேஷ் இவர் வந்து ஜார்க்கண்டில் உள்ள ஊருக்கு போகிறார், சொந்த ஊருக்கு. போகிறப்போ அங்கே வந்து இந்த ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபான்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபா சம்பளம். இந்த முப்பதாயிரம் ரூபா சம்பளங்கிறது ஒரு பெரிய சம்பளம் அந்த ஊரில் உள்ள சூழ்நிலைக்கு.
அந்த நாட்கள்ல. ம்.
உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க பெற்றோர்கள் வந்து நல்ல வசதியான இடத்துல பெண் பார்த்து இவருக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. அந்த திருமணமான தன் மனைவியோட இவர் அங்கே சந்தோஷமாக இருக்கிறார். கொஞ்ச நாள் இருந்துட்டு திருப்பி இங்கே வந்துடுறாரு. இங்கே வந்துட்டு இந்த பெண் கூட மீண்டும் லிவிங் டுகெதராக வாழ்கிறார். அந்த பெண்ணுக்கிட்ட தனக்கு திருமணமானதை பற்றி இவர் சொல்லலை. சொல்லாமல் இந்த பெண்ணோட வாழ்ந்துட்டு இருக்கார். இப்படி காலம் போக கொஞ்ச நாள் ஆக ஆக இந்த பெண் என்ன சொல்கிறாங்க, நீ வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஜார்க்கண்டுக்கு போவோம், சொந்த ஊருக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம திருப்பி இங்கே வந்துடலாம், எல்லோரும் சொந்தக்காரங்க முன்னிலையில் கல்யாணம் பண்ணி நம்ம புருஷன் பொண்டாட்டியை அங்கே வந்துடலாம் அப்படிங்கிற வற்புறுத்தி இவனை கூப்பிட்றாங்க. இவனுக்கு பயம், ஏன்னா ஆல்ரெடி இங்கே கல்யாணம் ஆகிருக்குது, அங்கே போனால் தெரிஞ்சிருமே, தெரிஞ்சு வந்து சொந்தக்காரங்க முன்னிலையில் நம்ம அசிங்கப்படணுமே அப்படின்னு இவன் யோசிக்கிறான்.
ம்.
அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இருந்தாலும் அந்த பொண்ணு ரொம்ப வற்புறுத்தி இவனை பலவந்தப்படுத்தி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் ட்ரெயினில் போகிறாங்க. போய் ராஞ்சியில் இறங்கி அங்கேருந்து லோக்கல் ட்ரெயினை பிடிச்சி அந்த ஜோர்டாக் அப்படிங்கிற அவங்க ஊர் அங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன்னா கூப்பிட்டு போகிறான்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு கூப்பிட்டு போகலை.
ம்.
வீட்டுக்கு தள்ளி ஒரு இடத்துல மறைவாக ஆட்டோவை நிறுத்தி வச்சுட்டு இவன் மட்டும் இறங்கி வீட்டுக்குள்ளே போய் ஒரு கத்தியை எடுத்து மறைவாக வச்சுக்கிட்டு திருப்பி வந்து ஆட்டோவில் ஏறிக்கிறான்.
ம்.
ஏறிட்டு அந்த பொண்ணை வந்து சரி கூட்டு போ அப்படின்னு சொன்னதுக்கு நான் கூட்டு போகலான்னு சொல்லி ஒரு காட்டு பகுதியில் கூட்டு போய் ஆட்டோவை அனுப்பிச்சி விட்றான். அனுப்பிச்சி விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நல்ல விதமாக பேசி அந்த பொண்ணு இல்லை உங்கள் வீட்டுக்கு கூட்டு போகலாம், எங்கள் வீட்டுக்கு போகலாம் போ அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி தொல்லை பண்ணதை அதை ஆசை காட்டி அந்த பொண்ணு கூட உல்லாசமாக சந்தோஷமாக இருக்கிறான். சந்தோஷமாக இருக்கையில் இருந்து முடிஞ்ச உடனே அந்த பெண்ணை அது போட்டிருக்க துப்பட்டையால் கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிடுறான். துப்பட்டாவிலே நெரிச்சு கொலை பண்ணிடுறான். அந்த பொண்ணு இறந்து போனதுக்கப்புறம் அதை வந்து துண்டு துண்டாக கிட்டத்தட்ட ஐம்பது துண்டுகளாக வெட்டுறான்.
இது எல்லாம் நடந்தது அந்த காட்டுக்குள்ள தான் என்ன சார்?
காட்டுக்குள்ளே வச்சு.
காட்டுக்குள்ள.
அங்கே தான் சந்தோஷமாக இருக்கான், அங்கே தான் கொலை பண்ணுறான், அங்கே தான் வெட்டி துண்டு துண்டாக்குறான். துண்டு துண்டாக்கி அங்கேயே வந்து மிருகங்கள் சாப்பிடட்டும் அப்படின்னு காட்டிலே போட்டுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுறான்.
ம்.
வந்து அங்கே இருக்கக்கூடிய இவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக குடும்பம் நடத்திட்டு இருக்கான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தா ஒரு நாய் வந்து ஒரு பெண்ணோட கையை தூக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் ஓடுது.
ஓ!
என்னடா இது ஒரு பெண்ணோட கையை தூக்கிட்டு ஓடுதுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள மக்கள் எல்லாம் சேர்ந்து அப்புறம் என்ன ஏதுன்னு விசாரித்து லோக்கல் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. அப்புறம் காவல்துறை வந்து அந்த ஏரியா முழுக்கும் சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணி பார்த்தா இது மாதிரி காட்டுக்குள்ளே ஐம்பது துண்டுகளாக வெட்டப்பட்டு ஒரு பெண் கிடக்குது. அந்த பெண் யார் அப்படிங்கிறது காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல. உடனே அங்கே யாரும் காணாமல் போன பெண்கள் யார் இருக்காங்கன்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல இந்த இறந்து போன பெண்ணை பெற்றோர்கள் அங்கே தான் இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, அந்த பெண் காணா காணாமல் போனது அவங்களுக்கு தெரியாது. அந்த பெண் வந்து சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்குன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் காணாமல் போன கணக்கில் வரல.
ம், ம்.
அதுக்கப்புறம் காவல்துறை விசாரித்து இந்த பெண்ணை அந்த உடல் உறுப்புகளை எடுக்கிறப்போ அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு பிளட்டு மற்ற இதெல்லாம் வந்து திசுக்களெல்லாம் எடுத்து ப்ரிசர்வ் பண்ணிடுறாங்க. அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ஒவ்வொரு ஊராக அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கல எந்தெந்த போனால் வெளியூரில் இருக்கா அப்படின்னு விசாரிக்கல, இந்த பெண் சென்னையில் இருக்குது அப்படிங்கிறாங்க. சென்னையில் கான்டாக்ட் பண்ணி பார்த்தா அதோட ஃபோன் வேலை செய்யலை. அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறப்போ அவங்க எல்லாம் ஊருக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அப்போ சந்தேகப்பட்டு அவங்க பெற்றோர் அவங்களோட டிஎன்ஏயும் இந்த ஏற்கனவே இந்த பாடியிலேருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏயும் கம்பேர் பண்ணி டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. டெஸ்ட்டில் கம்பேர் பண்ணி பார்க்கல இந்த பெண் தான் இறந்து போனது அப்படின்னு தெரிய வருது. அப்புறம் ஒன்று சில அந்த மச்சங்கள் இதெல்லாம் வச்சு கன்ஃபார்மாக அந்த பெண் தான் இறந்து போச்சு அப்படின்னு அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. அதன் பேரில் அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி போய் ஜெயிலில் இருக்கிறான் அவன். இந்த சம்பவம் எதை மாதிரி இருக்குன்னா, இதே மாதிரி ரெண்டு சம்பவங்கள் சமீப காலங்களில் நடந்தது. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஷரத்தா அப்படின்னு ஒரு பெண், அந்த பெண்ணும் ஆப்தாப் அப்படின்னு ஒருத்தர், ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. இவங்க வந்து பாம்பே பக்கத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் வசிக்கிறாங்க. ஒரே கம்பெனியில் வேலை பார்க்கறதுனால ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேரும் லவ் ஆகுது. இந்த விஷயத்தை அந்த பெண் அவங்க பெற்றோர்கிட்ட சொல்கிறாங்க. பெற்றோர்கள் வந்து அந்த பையனை பிடிக்கல, அவனை மறந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பெண் கேட்க மாட்டேங்குது. அவங்க கூட தான் நான் கல்யாணம் பண்ணி வாழ போகிறேன் அப்படிங்குது. அப்புறம் அந்த பையன் வா நம்ம போயிடலாம்னு சொல்லி சொல்கிறான். உடனே இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க கூட தனியாக லிவிங் டுகெதராக அங்கே பக்கத்தில் வாழ்கிறாங்க. அப்புறம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க இந்த இடத்துல இருக்கக்கூடாது, நமக்கு கெட்ட பேராக இருக்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனை பண்ணனால அங்கே அந்த ஊரை காலி பண்ணி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க எதுவும் தெரியலை. ஆனால் அந்த பெண்ணோட நண்பன் ஒருத்தன் அந்த தொடர்பில் இருக்கிறான், சின்ன வயசுலேருந்தே பழக்கம் உள்ளவன். அந்த பையனுக்கு அந்த பொண்ணு நான் எங்கே இருக்கேன் எது இருக்கேன்லாம் தகவல் சொல்கிறாங்க. இவங்க இங்கேருந்து போனவங்க நேராக டெல்லிக்கு போயிடுறாங்க. டெல்லிக்கு போய் அங்கே ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து அங்கேயே லிவிங் டுகெதர் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லி எடுத்து லிவிங் டுகெதராக வாழ்கிறாங்க. வாழையில் அவனுக்கு வந்து ஒரு ஹோட்டலில் வேலை கிடைக்கிது. ஹோட்டலில் கறி வெட்டுற வேலை.
இந்த பொண்ணு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறா. இந்த சமயத்தில் இந்த பெண் வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ, நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறான். இது இவங்களுக்கு கூட அடிக்கடி தகராறாகி பிரச்சனையாகுது, சண்டை போடுறாங்க, அடி அடிச்சுக்கிறாங்க, பிடிச்சிக்கிறாங்க, இப்படி வாழ்ந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் இந்த பெண் வந்து ரொம்ப கடுமையாக சண்டை போடுறா. சண்டை போடினோடனே தாக்கு பிடிக்க முடியாமல் அவன் கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறான். கொன்னதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு அவனுக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஃப்ரிட்ஜு ஒன்று வாங்கிட்டு வந்து, ரெஃப்ரிஜிரேட்டர் வாங்கிட்டு வந்து, இவன் ஏற்கனவே நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு தொடர் பார்த்துருக்கான். அதில் வந்து இதே மாதிரி கொலை பண்ணிவிட்டு சிறு சிறு துண்டுகளாக வெட்டி நதியில் மீன்களுக்கு போடுற மாதிரி அதில் வந்துருக்கு. உடனே இவனுக்கு அந்த மாதிரி ஐடியா வந்து என்ன பண்ணியிருக்கான், அந்த பெண்ணை வந்து துண்டு துண்டாக வெட்டியிருக்கான். முப்பது துண்டுகளாக வெட்டியிருக்கான். வெட்டி அந்த ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சிட்டான். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வெ வெட்டி அதை சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணுறது வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் இருக்குது. வீடெல்லாம் ரத்த காடாக இருக்குது. அது எல்லாத்தையும் கழுவி விட்ருக்கான். கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு பெண்களை கூப்பிட்டு வந்து அந்த வீட்டிலேயே சந்தோஷமாக இருந்திருக்கான். அதுக்கப்புறம் டெய்லி நள்ளிரவில் ஒரு மணி ரெண்டு மணிக்கு கிளம்பி அருகில் இருக்க காட்டுக்கு போகிறான். போகையில் ஒரு துண்டு, அந்த அவனோட காதலியை கொலை பண்ணாரு இல்லையா, ஒரு துண்டை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க காட்டு நாய்ங்களுக்கு போட்டுறது.
ம்.
திரும்பி வந்துடுது. அப்புறம் அடுத்த நாள் போகிறது, இதே மாதிரி ஒரு துண்டு எடுத்துகிட்டு போகுது, போட்டுருது. இப்படி போட்டு போட்டு அந்த மொத்த இதையும் காலி பண்ணிடுறான். இதுக்கிடையில் இந்த பெண் வந்து அந்த நண்பருக்கு வந்து அடிக்கடி தகவல் சொல்லிகிட்டு இருந்தது இல்லையா, அந்த நண்பர்கிட்ட இவங்க அப்பா அம்மா அடிக்கடி கேட்டுக்குவாங்க, எங்கே இருக்கா ஏதுன்னு. அப்போ டெல்லியில் இருக்காங்க அப்படின்னு அவனுக்கு தெரியும். இப்போ இந்த பெண்ணுக்கிட்ட இருந்து எந்த தகவலும் அந்த பையனுக்கு வரல. அப்போ அவங்க அப்பா அம்மா போய் கேட்கலாம் சொல்லிடுறான், என்னாச்சுன்னு தெரியல, ஒரு மாதமாக தகவலே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாரு, இவங்க சொன்னதை வச்சு நேராக டெல்லிக்கு வர்றாரு. டெல்லிக்கு வந்து அவங்க எந்த இடத்துல இருக்கா சொன்னாங்களோ அந்த பகுதியை முழுக்க விசாரிக்கிறாங்க. விசாரித்து இவங்க இருந்த வீட்டை கண்டுபிடிச்சிட்றாரு. கண்டுபிடிச்சி அங்கே இருக்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களை கேட்டப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, இது மாதிரி ரெண்டு பேர் இருந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த பெண்ணை காணோம், ஊருக்கு போயிட்டாங்க போல இருக்குது, இவன் மட்டும் அடிக்கடி வருவான் போவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இவருக்கு சந்தேகம் வந்து அங்கே இருக்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் இது மாதிரி என் பெண்ணை வந்து இங்கே வாழ்ந்துட்டு இருந்தா இவன் கூட அவளை காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறது தெரிஞ்சு இவன் எஸ்கேப் ஆயிடுறான். இன்னும் இவனோட ஃபோன் டவர் லொக்கேஷனை வச்சு இவனை போலீஸ் பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி இவனை விசாரிக்கிறப்போ அப்போ சொல்கிறான், இந்த மாதிரி நடந்தது, துண்டு துண்டாக வெட்டி இது மாதிரி காட்டில் போட்டுறாங்களாம். அப்புறம் காவல்துறை இவனை கூட்டிகிட்டு போய் அந்த இடத்துல போய் பார்த்தாச்சுன்னா சில எலும்பு துண்டுகள் தான் கிடைக்கிது, மற்ற எதுவுமே கிடைக்கல.
ம்.
அதெல்லாம் எடுத்து அப்புறம் கெமிக்கல் அனாலிசிஸ்க்கு அனுப்பிச்சு இவனை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி அந்த கேஸ் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. அது நீதிமன்றத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு சம்பவம் இந்த செப்டம்பர் மாதம், கடந்த செப்டம்பர் மாதத்தில் பெங்களூரில் நடந்தது.
ம்.
பெங்களூரில் மகாலட்சுமி அப்படின்னு இருபத்தொம்பது வயசு பெண், அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா வந்து நேபாள பூர்வீகமாக கொண்டவங்க. நேபாளத்துலேருந்து இங்கே வந்துட்டாங்க. ஆனால் அங்கே தான் வாழ்கிறாங்க. இந்த பெண் வந்து கல்யாணம் திருமணம் ஆயிடுது. கல்யாணம் ஆகி பெண் ஒரு குழந்தை இருக்குது, நாலு வயசு குழந்தை இருக்குது. கணவருக்கும் இந்த பெண்ணுக்கும் பிடிக்காம தனியாக பிரிஞ்சு வந்துடுறாங்க. அந்த குழந்தைய வந்து அவங்க அப்பாவே வச்சுக்கிறாரு. இவங்க தனியாக ஒரு சிங்கிள் ரூம் அப்பார்ட்மெண்ட்டு ஒன்று வாடகைக்கு பிடிச்சி அங்கே குடியிருக்காங்க. குடியிருந்துட்டு பக்கத்தில் இருக்க ஒரு மாலில் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போது அந்த மாலில் வேலை செய்கிற ஒரு பையன் வந்து அடிக்கடி இவங்களை விட்டு இங்கே கொண்டு வருவான், விட்டுட்டு போவான். அந்த வீட்டோட ஓனர் கீழே இருக்கிறாங்க. இப்போ திடீர்னு அந்த பெண்ணை வந்து ஒரு ஒரு வாரமாக வரல, வேலைக்கு வரல, காணோம் அப்படிங்கிற தகவல் கிடைக்கிது. உடனே அந்த அவங்க பெற்றோர்கள் வந்து இவங்க எங்கே குடியிருக்காங்கன்னு தெரியும் இல்லையா, அந்த இடத்துக்கு வராங்க. வந்து அந்த வீட்டை வந்து பார்க்க வரையில் ஒரே துர்நாற்றம் அடிக்குது, வீடு பூட்டப்பட்டிருக்கு. உடனே அந்த ஹவுஸ் ஓனர், பில்டிங் ஓனர்கிட்ட போய் மாற்று சாவியை வாங்கி அதை கதவை திறந்து பார்த்தா அந்த வீட்டுக்குள்ளேருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து ரெஃப்ரிஜிரேட்டர்லேருந்து ஸ்மெல் ஓவர் ஆகுது. அதை திறந்து பார்த்தா உள்ளே வந்து பீஸ் பீஸாக வெட்டப்பட்ட அந்த பெண்ணின் உடல் வந்து உள்ளே வைக்கப்பட்டிருக்கு. அந்த உடனே காவல்துறை வந்து அந்த பையன் யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குள்ள லிவிங் டுகெதராக இருந்திருக்காங்க. பிரச்சனை வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி காவல்துறையில் புகார் கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த லோக்கல் போலீஸுக்கு வந்து யார் என்னென்னு, இந்த பொண்ணு இறந்து போனது யாருன்னா அந்த பையன் யாருன்னு தெரிய வருது. தீய வந்து அவனை தேடுறாங்க. அப்போ அவனோட தம்பி ஒருத்தன் அந்த ஏரியாவில் இருக்கான். அவனை போய் பிடிக்கிறாங்க. பிடிச்சி கேட்டாச்சுன்னா, ஆமாம் எங்கள் அண்ணா வந்தார், இதை மாதிரி வந்து அந்த கூட இருக்க பெண்ணை வந்து கொலை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட செலவு காசு வாங்கிட்டு இங்கேருந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே எங்கே போனாருன்னு கேட்டால், அவன் வந்து அந்த பையனுக்கு சொந்த ஊர் வந்து வெஸ்ட் பெங்கால், முக்தி ரஞ்சன் ரே அவன் பேர். உடனே அவனோட டவர் லொக்கேஷனை வச்சு தேடி போகிறாங்க. தேடி போயாச்சுன்னா பெங்கால் காட்டுது, வெஸ்ட் பெங்கால் காட்டுது. காவல்துறை இங்கேருந்து அங்கே போகிறாங்க. போகிறப்போ அங்கேருந்து அவன் எஸ்கேப் ஆயிடுறான். அதுக்கப்புறம் பார்த்தா பார்டரில் ஒரிசா மாநிலத்தில் பத்ராக் மாவட்டம்னு இருக்குது. அங்கே வந்து துஸ்ரி போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் ஒருத்தன் தூக்கு போட்டு தொங்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவல்துறைக்கு தகவல் கிடச்சி அங்கே போய் பார்க்குறாங்க. பார்த்து புது புதுசாக அந்த ஊர் நபர் கிடை சேர்ந்தவன் கிடையாது. அந்த உடனே அவன் பக்கத்தில் ஒரு பைக்கு நிற்கிது. அந்த பைக்கில் வந்து திறந்து பார்க்குறாங்க. அதில் அந்த கவர் இருக்கும்ல, டேங்க் கவர், அந்த கவருக்குள்ளே ஒரு லெட்டர் இருக்குது.
ம்.
அப்போ தான் தெரியுது அந்த நம்ம தேடக்கூடிய முக்தி ரஞ்சன் ராய் தான் அவன். தன்னை வந்து காவல்துறை தேடுதுங்கிறதுனால இந்த சம்பவத்தை அப்படி எழுதி என்ன நடந்தது, அந்த பொண்ணை ஏன் கொலை பண்ண அப்படிங்கிறதெல்லாம் எழுதிட்டு, இந்த மாதிரி இருந்தால் என்னை போலீஸ் பிடிச்சிருவாங்க, அதனால் நான் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு சொல்லி அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆக இந்த மூன்று சம்பவங்கள்லேருந்து என்ன தெரியுதுன்னா, பெண்கள் வந்து ஒன்று பெற்றோரோடு இருக்கணும், இல்லை திருமணமாகி கணவன் கூட இருக்கணும். அதை விட்டுட்டு இது மாதிரி லிவிங் டுகெதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கலாச்சாரம், இதன்படி இன்னொருத்தன் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு அப்புறம் கொஞ்ச நாள் பிடிக்கலன்னு உடனே அப்புறம் என்ன ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்த உடனே இப்போ கல்யாணம் அப்படின்னு நடந்திருந்தால் இவங்க பெற்றோர் அவங்க பெற்றோர் இவங்க உறவினர் அவங்க உறவினர் அவங்கக்கிட்ட விசாரித்து இந்த இந்த பிரச்சனை போய் அவங்க விசாரித்து இதை வந்து ஒரு ஒற்றுமைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. முடியலன்னா Court மூலம் விவாகரத்து பண்ணுவாங்க. ஆனால் இங்கே கேட்குறதுக்கு ஆள் கிடையாது. ரெண்டு பேரும் எங்கெங்கே வந்து தனியாக வந்து ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்க. பிரச்சனைன்னு வர்றப்போ என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி பெண்களை கொலை பண்ணிடுறாங்க. இந்த பெண்ணை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. ஒரு பெண் தன்னோட உயிரை இழந்துடுறாங்க. எழுந்து அதை பாருங்க, கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த மூணு சம்பவங்கள்ல இருந்தும். அதனால் பெண்கள் வந்து எந்த சூழ்நிலையிலையும் பெற்றோரை விட்டோ இல்லை தனது கணவனை விட்டோ பிரிந்து இருக்கக்கூடாது. அதோட முக்கியமாக தனியாக இருக்கக்கூடாது. தனியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தால் தன் சகோதர சகோதரிகளுடையோ தன் குழந்தைகளுடையோ தன் பெற்றோர்களுடையோ நிச்சயமாக கூட்டு குடும்பமாக தான் இருக்கணுமே தவிர தனியாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு இல்லை. அது மாதிரி பெண்களை வந்து இந்த மாதிரி படுபாவிங்க பழகி கொலையும் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இதை பார்க்கக்கூடிய பெண்கள் நிச்சயமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.